அன்பு நேயர்களே வணக்கம். இருபதாம் தேதி ஒரு அருமையான ஒரு வானியல் நிகழ்வு. சனி வந்து வாக்கிய கணிதப்படி, ஏற்கனவே திருக்கணிதப்படி அவர் வந்து டிரான்சிஷன் ஆயிட்டார். அது மட்டும் இல்லை, வக்ரகதியிலே இருக்கக்கூடிய சனி வந்து இந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வந்து வக்ர நிவர்த்தி ஆனது மட்டும் கிடையாது, அதோட வந்து தன்னுடைய சொந்த ராசியான அந்த கும்பராசிக்கு பெயர்கிறார். எல்லாரும் சனி பெயர்ச்சி ஏற்கனவே கொண்டாடிட்டாங்க. ஆனால் நமக்கு எது சனி பெயர்ச்சி அப்படி என்று சொன்னால், திருநள்ளாறில் அந்த ஈஸ்வரன் கோயிலில் சனி எப்போ பெயர்ந்து விழா நடக்கிறதோ அன்னைக்கு தான் சனி பெயர்ச்சி. சனி பகவான் அவர் மட்டும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் தான் மாறுவார். அதுக்குள்ளே சில நேரங்களில் வக்ரகதியில் போவார். இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அதனால் அவர் தரக்கூடிய பலன்கள் பார்த்தோம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவர் கொடுத்துட்டாருன்னா அதை யாருமே விலக்கி கொள்ள முடியாத அளவுக்கு அவர் கொடுப்பார். அவருக்கு ரெண்டு ஆட்சி வீடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஒன்று கர்மஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பத்தாம் இடமாகிய காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடமாகிய மகர ராசி, அதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த மாதிரி வேறு எந்த கிரகங்களுக்கும் அமையலை. சனிக்கு மட்டும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய இரு வீடுகள் அமைந்திருக்கிறது என்பது ஜோதிடத்திலே நுட்பமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால், பத்து என்கிறது கர்மம், பதினொன்று என்கிறது அதற்கு தருகின்ற பலனாகிய லாபம். எதை செய்கிறாயோ எதை விதைக்கிறாயோ அதுதான் அறுவடையாக கிடைக்கும். நீ அங்கே இங்கே வீணாக அலைச்சலோடு இருப்பதிலே ஒரு அர்த்தமும் கிடையாது. என்ன செய்தாயோ அதனுடைய விளைவு உனக்கு கிடைக்கும் என்பதை சொல்வதற்காகத்தான் கர்ம அந்த ராசியையும் கர்ம ராசிக்கான பலனை கொடுக்கக்கூடிய லாப ராசியையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சாங்க. எது செஞ்சோமோ அது அடுத்து கிடைச்சிடும். அப்படிப்பட்டவர் தன்னுடைய லாப ராசிக்கு மாறுகிறார். அதனால லோகத்துக்கு மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் பயமுறுத்தி வச்சிருப்பாங்க. கடகராசி எடுத்துக்கிட்டோம்னா, கடகராசியா அது அஷ்டம சனியாச்சு, சிம்ம ராசியா அது கண்டக சனியாச்சு, விருச்சிக ராசியா அது அர்த்தாஷ்டம சனியாச்சு, மீன ராசியா அது ஏழரை நாட்டு சனி துவங்குதே அப்படின்னுட்டெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியில்லை. பகவான் ரொம்ப நுட்பமான விஷயத்தை வச்சிருக்கிறான். ஒரு கஷ்டத்தை வைக்கும் போதே, அதாவது ஒரு ஒரு கதவை பூட்டி சாவியை ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடறான். அந்த சாவியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த கதவை திறந்துடலாம். அந்த மாதிரி அந்த கஷ்டத்துக்கான நிவர்த்திக்கான வழிகளையும் இதே ஜாதகத்திலே வேறு வேறு கிரகங்களின் கைகளிலே தந்து அவன் அனுப்பி வைத்திருக்கிறான். இந்த சூட்சுமம் யாருமே சொல்றது கிடையாது. ஏன்னா சொன்னா பயந்துருவாங்கிறதுக்காக. நீங்க ஒன்றும் கிடையாதுங்க, டிராஃபிக் இல்லாத ஒரு ரோட்டில் நீங்கள் பாட்டுக்கு வண்டி ஓட்டுறீங்கன்னா எப்படி வேணாலும் ஓட்டலாம். அந்த மாதிரி நல்ல நிலையிலே இருக்கும்போது நீங்கள் செல்ல வேண்டியது. ஆனால் அதே அந்த ரோட்டில் இருந்து திடீர்னு டிராஃபிக் அதிகமான ரோட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா தடுமாறி எங்கேயாவது இடிச்சிடுவீங்க. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக எல்லாவற்றையும் பார்த்து சரியான முறையில் இண்டிகேட்டரை போட்டுக்கிட்டு முன்ன யார் வரான் பின்ன யார் வரான் குறுக்கால யார் வராங்கிறதெல்லாம் பார்த்து ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த டிராஃபிக்கான ரோட்லையும் நீங்கள் மிக எளிதாக கடந்து விடலாம். வாழ்க்கை பயணமும் இப்படித்தான். நீங்கள் கிரகங்கள் நல்லா இருக்கும்போது தொட்டதெல்லாம் துலங்கும். ஆனால் இந்த அஷ்டமச்சனி இந்த கண்டச்சனி எல்லாம் வரும்போது நீங்கள் மவுண்ட் ரோட்டில் இல்லாட்டி ரொம்ப டிராஃபிக்கான ஒரு இடத்துல உங்கள் வெஹிக்கிளை ஓட்டுற மாதிரி உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் அந்த அப்போ அங்கே எப்படி எச்சரிக்கை இருக்குமோ, அங்கே எப்படி ஹெல்மெட் போட்டுப்பீங்களோ, அங்கே எப்படி பெல்ட் சீட் போட்டுப்பீங்களோ, அங்கே எப்படி இண்டிகேட்டர் போட்டுப்பீங்களோ, அங்கே எப்படி உங்கள் வாகனத்தை டக்குன்னுட்டு நடு ரோட்டில் நிற்காத அளவுக்கு ப்ராப்பராக வச்சுருப்பீங்களோ, இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனியும் கிடையாது, கண்டச்சனியும் கிடையாது. அது பாட்டும் இருக்கும். அந்த ரோட்டில் எத்தனை டிராஃபிக் இருந்தாலும் நம்ம போகிறோம் இல்லையா? அப்படி தான் கஷ்டத்தில். அது மட்டும் இல்லை, நமக்கு அந்த இடத்துல தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் அந்த கஷ்டமான ரோட்டில் போகிறோம்? அந்த கஷ்டமான ரோட்டில் தான் நம்முடைய அலுவலகம் இருக்குது, நாங்கள் வாங்க வேண்டிய பொருள்கள் இருக்குது, நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது, எல்லாம் இருக்குது இல்லையா? அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி என்கிற கடகச்சனியில் குரு பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக பார்க்குறார், பத்தாம் பார்வையாக பார்க்குறார், ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் என்ன ஆகும்? குடும்ப குழப்பங்கள் சனியினாலே வந்தாலும் கூட குருவினுடைய பார்வை அது தீர்த்து விடும். அது மட்டும் இல்லை, கேது மூணில் இருக்கிறார், ராகு ஒன்பதில் இருக்கிறார். இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு பாருங்க. அதனால் கடகராசிக்காரர்கள் பயப்பட வேண்டியதில்லை. சிம்மராசி எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு கண்டச்சனி. ஆனால் எட்டில் ராகு ரெண்டில் கேது இருக்கிறார். ஆனால் குரு வந்து இந்த சிம்ம ராசியை பார்க்கிறார். ராசியை குரு பார்த்தால் கோடி புண்ணியம் என்பதனாலே துன்பங்கள் வந்தாலும் அதை தவிர்க்கக்கூடிய வழிகளையும் அந்த குரு காட்டுகின்றார். விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி. ஆனால் பதினொன்னுல கேது இருக்கு பாருங்க. ஆறுல குரு இருந்தாலும் அவர் ரெண்டாம் பார்வையா தனுர் ராசியை பார்த்து குடும்ப விருத்திக்கு வழிவகுக்கிறார். அது மட்டும் இல்லை, எட்டு மாதம் கழிச்சு அவரே உங்க ராசியை பார்க்க போறார். அதனால சின்ன சின்ன துன்பங்கள் வந்தாலும் கூட அதை நீங்கள் கலங்க வேண்டிய அவசியமில்லை. மகர ராசி, அதில் மூணுல ராகு ஒன்பதில் கேதுங்கிறது ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் ஜென்மச்சனியாக இருந்தது, இப்போ பாதசனியாக கழிஞ்சு போயிடுது. அதனால் அவங்களும் பயப்பட வேண்டியதில்லை. கும்பம், கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குரு பார்வை அவர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால் லாபஸ்தானத்தை பார்க்கிறது இல்லையா? அது ரொம்ப விசேஷம் இல்லையா? குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக தனது சொந்த ராசியை பார்ப்பதினாலே வருமானத்துக்கு ஒன்றும் குறைவு இருக்காது, நீங்கள் சமாளித்துக் கொள்ளலாம். மீனராசியை பொறுத்தவரையிலே அவர்கள் கொஞ்சம் அதிகமான எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏழரை சனி துவங்குகின்ற காலம். அந்த ராசிநாதனன் குருவும் இப்ப வக்ரகதியிலே இருக்கிறார். ஆகையினாலே அவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனாலும் அவர்களுடைய பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதினாலும், குரு பத்தாம் இடத்தை பார்ப்பதினாலும் இல்லையா, ஆறாம் இடத்தை பார்ப்பதினாலும், இப்படியெல்லாம் குருவினுடைய பார்வை சின்ன சின்ன ஒரு விருத்தியை கொடுப்பதினாலும் அவர்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரி, எல்லாம் கரெக்ட். இதுக்கு என்ன பரிகாரம்? ஒன்றும் கிடையாது. சனிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் சாதத்தில் எள் கலந்து இந்த எள் சாதம்னு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படி அந்த சித்திரான்னம் ஆட்டம் பண்ணி அதை என்ன பண்ணணும், நீங்கள் நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு சின்னதாக அந்த சாதத்தை பண்ணி, நம்ம எப்படி எலுமிச்சம்பழ சோறு தயார் பண்ணுறோமோ அதே மாதிரி தயார் பண்ணி எள் பொடி சாதத்தை தயார் பண்ணி யாருக்காவது ஒரு ஆளுக்கு நீங்கள் அதை அன்னதானமாக செய்யலாம். காக்கைக்கு இந்த சாதத்தை கொண்டு போய் வைக்கலாம். அதனால் பிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது வரைக்கும் இந்த அமாவாசை தர்ப்பணம் இல்லாதவங்க, இந்த திதி தவசமெல்லாம் முன்னோர்களுக்கு பண்ணாதவங்க, இவங்கெல்லாம் ஒரு சிம்பிளாவது இதை பண்ணி அந்த கடனை தீர்த்து விட வேண்டும். சனிக்கிழமை அன்னைக்கு தவறாமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் இந்த ஒரு சின்ன விஷயம் இருக்குது இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இந்த பாசுரத்தை மனமுருகி அந்த ஆஞ்சநேயன் அந்த அனுமன் முன்னாடி சொல்லுங்க. இது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு வெற்றியை தரும். இவைகளெல்லாம் மிக மிக செலவில்லாத எளிய பரிகாரங்கள். ஆனால் இவைகளெல்லாம் சனி பெயர்ச்சியினாலே வருகின்ற அத்தனை துன்பங்களையும் தவிடு பொடியாக்கிவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.